ஓட சேர்ந்தது. நீங்கள் அந்த பக்கம் வரும்போது தண்டவாளம் கேட்டு தாண்டி கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. கேட்டுக்கு அந்த பக்கம் தமிழ்நாடு, கேட்டுக்கு இந்த பக்கம் பீமார் பாளையன்றது ஏரியா, அது வந்து ஆந்திராவோட சேர்ந்தது. இது வந்து ஆந்திரா ஸ்டேட், சரிங்களா? தமிழ்நாடு கிடையாது. இங்கே சிக்னல் அந்த அளவுக்கு வராது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற இடத்துல தான் கொஞ்சம் கொஞ்சம் வரும். சுவாமியோட பேர் பார்த்தீங்கன்னா ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வர பெருமான். முதல் விஷயம், இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்கு. இங்கேருந்து 50 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி, அதுவும் பரிகார ஸ்தலம். இங்கேருந்து இந்த நேர் காளஹஸ்தி இந்த பக்கம் இருக்குது. இதில் நேர் கோடு பார்த்தீங்கன்னா சுருற்றப்பள்ளி. சுவாமி வந்து அமிர்தத்தை முன்னாடி விஷம் வரும், அந்த விஷத்தை சாப்பிட்டு மூர்ச்சியாய் கீழே விடுவார். அப்போ அம்பாள் தொண்டையை பிடிச்சி மடியில் படுக்க வச்சுப்பா. அந்த கோவில் இங்கே இருக்குது. கரண்ட் வந்துருச்சு. இதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருப்பாலைவனம்.
திருப்பாளையம்.
ஆமாம், அதுவும் 1900 வருடம் பழமை வாய்ந்த கோயில்.
பழவேற்காடு.
மாணிக்க வாசகர் பாடல் பெற்ற ஸ்தலம், சரிங்களா?
பழவேற்காடு.
மாணிக்க வாசகர் பாடல் பெற்ற ஸ்தலம். அங்கே 60 70 எல்லாம் நடக்குது. சுவாமியோட பேர் வந்து அமிர்தேஸ்வரர். திருக்கடையூர்ல அமிர்த கடேஸ்வரர், இங்கே அமிர்தேஸ்வரர். இது மூணுமே பரிகார ஸ்தலம். இது மூணுக்கும் 50-50 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட். இங்கே சுவாமி வந்து ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வர பெருமான். இங்கே எத்தனை பேர் துர்க்கைக்கு தீபம் போடுவீங்க செவ்வாய்க்கிழமையில? இங்கே துர்க்கை கிடையாது.
கை தூக்குங்க. யாராவது போடுவீங்களா?
இங்கே நம்ம கோயிலில் துர்க்கை கிடையாது. எத்தனை பேர் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை போடுவீங்க? இங்கே தட்சிணாமூர்த்தி கிடையாது. எத்தனை பேர் நவகிரகத்தில் சனீஸ்வரனுக்கு எள்ளு தீபம் போடுவீங்க, நவகிரகத்துக்கு தீபம் ஏற்றுவீங்க? இங்கே நவகிரகம் கிடையாது. இங்கே எந்த விதமான பரிகாரமும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா சீதாதேவி ராமரோட அப்பா யாரு? தசரதன். அவங்களுக்கு எள்ளு தண்ணி விட்ட இடம்.
அது ஜனகன், சீதாவோட அப்பா ஜனகன்,
சீதாவோட அப்பான்னு நான் சொல்லவே இல்லை, சீதாவோட மாமனார் ராமரோட அப்பா தசரதன், அவருக்கு எள்ளு தண்ணி விட்ட இடம்.
மாமனார் அது கயால எல்லாம்
இங்கேயும் உண்டுமா? ஆமாம், இங்கே தான் முதல், அதுக்கப்புறம் தான் கையா. இங்கே தான் முதல். போதுங்களா? நான் சொல்லவே தேவையில்ல, அவங்களே சொல்லிட்டாங்க. கவுளி கத்துச்சு, யார் யார் கேட்டுச்சு?
எல்லாரும்.
சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோவில் இல்லாத சிறப்பு நம்ம கோயிலில் இருக்கு.
ஐயா
எந்த கோவில்லையாவது சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையில முருகர் இருப்பார். பிள்ளையார் இருந்து பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
இந்த உலகத்துல எத்தனையோ கோயிலுக்கு எல்லாரும் போயிருப்பீங்க. நானும் நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருந்திருக்கேன். எங்கேயுமே நானும் பார்த்தது கிடையாது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுவாமி, அம்பாள், பிள்ளையார், முருகர், வள்ளி தேவயானை, சுவாமி, சண்டிகேஸ்வரர், பைரவர், நந்தி, நாகர், இவ்வளவுதான். எந்த கோவில்லையாவது 2 ஸ்தல விருட்சம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல.
நம்ம கோயிலில் 2 ஸ்தல விருட்சம். ஒன்று வந்து வன்னி மரம், அது கீழே தான் உட்காந்துட்டு இருக்கீங்க. இன்னொன்று வந்து சீதா தேவி எள்ளு தண்ணி விட்டதுனால எள்ளு. நம்ம சுவாமிக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் என்னன்னா எள்ளு. எள்ளு பிரசாதம் கொடுக்கறது ரொம்ப நல்லது, சரிங்களா? சனி பிரதோஷம் அன்னைக்கு தான் எள்ளு சாதம் பண்ணுவோம். இங்கே ரெகுலராகவே நீங்கள் எள்ளு உருண்டை தானம் பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் பித்தர்களுக்கு நீங்கள் எள்ளு தண்ணி வந்து அமாவாசையில் விடலாம்.
சரிங்களா? அந்த மாதிரி எல்லா விதமான, அதே மாதிரி சுவாமிக்கு வெள்ளை பூசணிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே பைரவருக்கு வெள்ளை பூசணிக்காயில தீபம் போட்டிருப்பீங்க. இங்க சுவாமிக்கு வெள்ளை பூசணிக்காயில தீபம் போடுறது அவ்வளோ விசேஷம். வெள்ளை பூசணிக்காயில அல்வா பண்ணி 4 பேருக்கு கொடுக்கலாம். சாம்பார் வச்சு சுவாமிக்கு படைச்சிட்டு அது 4 பேருக்கு கொடுக்கலாம். வெள்ளை பூசணிக்காய் தானம் பண்ணலாம் ஐயருக்கு. இங்கே அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுவும் பித்தூருக்கு பிடிச்ச ஒரு விஷயன்றனால. சரிங்களா? அதே மாதிரி நம்ம கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஸ்தல விருட்சத்தை பிரதட்சணை பண்ணணும். ஸ்தல விருட்சம்னா முதல் மரம் வன்னி மரம். வன்னி வந்து பெருமாளுக்கும் பிள்ளையாருக்கும் உகந்தது. இங்கே நீங்கள் பௌர்ணமி வந்து ஒரு 8 பௌர்ணமிக்கு கணக்கு வந்து அம்பானுக்கு தேங்காய் எண்ணெயிலையோ இல்லை நெய்யிலையோ, இது 2 தேங்காய் எண்ணெய் தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெயில் இல்லை நெய்யில் 2 தீபம் ஏற்றிட்டு வன்னி மரத்தோட சேர்ந்து கோயிலை சுற்றி கீழே விழுந்து கும்பிட்டால் குழந்தை தள்ளி போகிறவங்களுக்கும் குழந்தை பிறக்கும், கல்யாணம் தள்ளி போகிறவங்களுக்கும் கல்யாணம் நடக்குது. சரிங்களா? அதே மாதிரி அமாவாசையில் சுவாமிக்கு பூசணிக்காயில தேங்காய் எண்ணெய் வச்சு தீபம் ஏற்றணும். பூசணிக்காயில திரி போட்டு, சாதா வெள்ளை திரி போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் சுவாமிக்கு தீபம் போட்டால் உங்கள் முன்னோர்கள் சாபங்கள், பித்துரு சாபம் இருந்தால் நிவர்த்தி ஆகுதுன்றது ஒரு ஐதீகம். சரிங்களா? நீங்கள் எந்த ஜென்மத்தில் இது பண்ணியிருக்கீங்களோ இங்கே வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன பித்துரு தோஷம் இருக்கோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சுவாமி கிட்ட வேண்டிக்கோங்க. சரிங்களா? சுவாமியோட பேர் ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வர பெருமாள். அகத்தியர் பூஜை பண்ண லிங்கம், பிரதிஷ்டை கிடையாது. சுவாமி சுயம்பு லிங்கம், மரகத கல்லால் ஆன லிங்கம். உள்ள வந்து சுவாமி எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. உள்ள வாங்க.